இப்போ இதை கேட்ட உடனே சேரமான் பெருமாள் நாயனாருக்கு எப்படியாவது இந்த சுந்தரரை பார்த்தாக வேண்டும், அவரோடு நட்பு ஏற்படுத்தி கொண்டாக வேண்டும்னு சொல்லி நினைக்கிறார். அப்போ உடனே இந்த நட்பும் ஏற்படுது. இருவருக்கும் ஏற்பட்ட நட்பு அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு இணக்கமான பிணக்கமான ஒரு நட்பு. அதை ஒரு அளவிட்டு சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு அத்தனை இணக்கமான நட்பாயிடுது ரெண்டு பேர். சுந்தரர் தன்னுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டிய எல்லா அற்புதங்களையும் செய்து முடித்துவிட்டு கேரள நாட்டில் இருக்கக்கூடிய திருவஞ்சை களத்தினுடைய சிவபெருமானை வழிபடுவதற்காக அங்கே போறாரு. அங்கே சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்து இவரை பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை வந்து சுந்தரரை அழைத்து கொண்டு செல்வதற்காக வருகிறது. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சேரமான் பெருமாள் நாயனார், என்னையும் தங்களோடு அழைத்து கொண்டு செல்ல வேண்டும், நானும் கைலையினுடைய அந்த தன்மையெல்லாம் உணர வேண்டும், சிவபெருமானுடைய அந்த பாதங்களிலே நானும் சேர வேண்டும் சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார் இந்த சேரமான் பெருமாள் நாயனார். அப்படியா என்று சொல்லி சுந்தரர் என்ன பண்றாருன்னா, இவர் பயணிக்கக்கூடிய குதிரையில் காதில் சென்று பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுகிறார். பஞ்சாட்சர மந்திரம் என்பது ஐந்தெழுத்து மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிய உடனேயே இந்த குதிரை எப்படி வெள்ளை யானை போகிறதோ அதே வேகத்திற்கு அந்த வெள்ளை யானையை பின்தொடர்ந்து சேரமான் பெருமாள் நாயனாரை ஏற்றிக்கொண்டு இருவரும் ஒன்றாக கைலையை அடைகின்றனர். இருவரும் அடைந்த உடனேயே சிவபெருமான் வான வீதியிலே ரிஷப வாகனத்தில் உமையமையோடு காட்சி தந்து இருவரையும் ஆட்கொண்டுகிறார். சிவபெருமானை பார்த்த மாத்திரத்திலேயே சேரமான் பெருமாள் நாயனார் உலா பாடுகிறார். இந்த உலா நம்முடைய திருமுறைகளில் ஒன்றாகவும் இருக்கிறது.